அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த திங்கட்கிழமையின் காலையின் பொழுதை நாங்கள் காணும்படி எங்களை எழுப்பின தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பாதத்தில் இந்த பகலின் வெளிச்சத்தை கழிப்பதற்கு என் தேவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் ஒரு புதிய வேலை நாளை காண்பதற்கு நமக்கு கிருபை கொடுத்த தயவுக்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து இந்த திங்கட்கிழமையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தேவ வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நேற்றைய தினம் தானியேல் ஏழாவது அதிகாரத்தில் நான்கு ராஜ்யங்களை குறித்து படித்தோம். பின்பு அந்த ராஜ்யங்கள் எப்படி நிர்மூலமானது என்பதை குறித்தும் படித்தோம். அந்த நான்கு ராஜ்யங்களை நிர்மூலமாக்கினது யார் என்றால் சின்ன கொம்பு. அந்த சின்ன கொம்பு தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்திலே வல்லமையினால் அந்த தேசம் முழுவதையும் தன்னுடைய ராஜ்யத்திற்கும் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது என்பதை நேற்றைய தினத்திலே படித்தோம். இன்றைக்கு அவைகளை எல்லாம் அழிப்பதற்கு கையால் பெயர்க்கப்படாத ஒரு நித்திய கல் பெயர்ந்து வந்து அந்த ராஜ்யம் முழுவதையும் அழித்து போட்டது என்று நாம் படித்தோம். இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தானியேல் ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு பெருமையான பேச்சுக்களை பேசினது நிமித்தம் அந்த மிருகம் கொலை செய்யப்பட்டது. அதன் உடல் அழிக்கப்பட்டு எரிகிற அக்கினிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது. அன்பு பிள்ளைகளே, இங்கு வேதம் சொல்லுகிறது, அந்த சின்ன கொம்பு பெருமையானவர்களை பேசினது நிமித்தம் அந்த ராஜ்யம் அழிக்கப்பட்டது. பின்பு அந்த ராஜ்யம் அழிக்கப்பட்டது மாத்திரமல்ல, அதை அழிக்கப்பட்டு எரியிற அக்கினியிலே அழியும்படி அந்த ராஜ்யத்தை ஒப்பு கொடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து பவுல் சொல்லும்போது ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களை நாம் வாசிப்போம் என்றால் அங்கே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்பதை நாம் சற்று உணர முடியும். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியினால் அப்படி நடக்கும் என்று சொல்லுகிறார். ஏன் அந்த சின்ன கொம்பு அழிக்கப்பட்டது என்றால், சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியினால். அன்பு பிள்ளைகளே, அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் பதினேழு முப்பது முப்பத்தி ஒன்று வார்த்தை இப்படி சொல்லுகிறது. அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதும் மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷருக்கும் கட்டளையிடுகிறார். மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதில் அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டே பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷன் மரித்தோரிலிருந்து எழுப்பினதினால் அந்த நிரந்தரமா நிரந்தரத்தை, நியாயத்தை, நிச்சயத்தை எல்லாருக்கும் அவர் பிரகடனம் பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அந்த நியாய தீர்ப்பிலே அவர் உயிரோடு எழுப்பின மனுஷனை கொண்டு அந்த நியாய தீர்ப்பு நடக்கும் என்று இங்கு பவுல் சொல்லுகிறார். இங்கு வேதம் சொல்லுகிறது தானியேல் ஏழு பதினொன்றிலே பனிரெண்டிலே, அந்த மற்ற மிருகங்களுடைய ஆளுகையோ என்றால் அவைகளை விட்டு நீக்கப்பட்டது. ஆனாலும் அவைகளுக்கு காலமும் சமயமும் ஆகும் மட்டும் அவைகள் உயிரோடு இருக்கும்படி கட்டளை இடப்பட்டது. இராத்தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில், இதோ மனுஷகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் இடமட்டும் வந்து அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாத அழியாததுமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, தேவன் தம்முடைய மகிமையின் பிரசன்னத்தை எப்படியெல்லாம் நமக்கு காண்பிக்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், யாத்திரையாகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசித்தால் ஆண்டவர் இங்கு சொல்லுகிற வாக்குத்தத்தங்கள் நமக்கு வெளிப்படையாக தென்படும். யாத்திரையாகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். மோசே கூடாரத்திற்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோடு பேசினார். அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய பிரசன்னம் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற அனுபவத்தை எப்படி காண்பிக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். யாத்திரையாகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று சொல்லுவதை நாம் வாசிப்போம். யாத்திரையாகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று இப்படி சொல்லுகிறது: அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்கும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்தையும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்தின் மகத்துவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிற சாட்சி இதுதான். அப்படி என்றால் தேவனுடைய வார்த்தைகளுக்கு ஏற்ற ஒரு நடக்கையிலே அந்த பிள்ளைகள் எப்படி தங்களை ஒப்பு கொடுத்தார்கள் என்று நாம் அறிய வேண்டும். அதற்கு தானியேலாகிய நான் என் தேசத்தில் உள்ள என் தேசத்துக்குள் இருக்கும் பிள்ளைகளுக்கு மத்தியிலே என் ஆவியிலே சஞ்சலப்பட்டேன். என் தலையில் தோன்றின இராத்தரிசனங்கள் என்னை கலங்க பண்ணியது. சமீபத்தில் நிற்கிறவர்களில் ஒருவனிடத்தில் நான் போய் இதன் பொருள் என்ன, எல்லாவற்றையும் எனக்கு சொல்லும்படி அவனை வேண்டிக் கொண்டேன். அவன் அந்த காரியங்களின் அர்த்தத்தை எனக்கு அறிவித்து சொன்னது என்னவென்றால், அந்த நாலு பெரிய மிருகங்களும் பூமியிலிருந்து உண்டான நாலு ராஜாக்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் படித்தோம், சிங்கம், கரடி, சிவிங்கி, கெடியும் சடுதியுமான பெரிய மிருகம். இந்த மிருகங்கள், ராஜ்யங்கள், ராஜாக்கள் என்பவைகளை குறித்து சொல்லப்பட்ட ஒன்று. தானியேலுக்கு கண்ட இந்த சொப்பனத்தின் மகிமையை இங்கு ஆண்டவர் தமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அவன் கலங்கின இருதயத்தோடு தேவ சமூகத்தில் சொன்னபோ சென்றபோது அவனுக்கு ஆண்டவர் அவைகளை வெளிப்படுத்தினார். இதை நாம் எந்த அளவு தேவ சமூகத்தில் தியானித்திருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். வேதம் சொல்லுகிறது, நான் முன்பு உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னது போல, அந்த நாலு மிருகங்கள் நாலு ராஜ்யங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கொம்புகள் ராஜாக்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவைகளெல்லாம் நிரந்தரமாக ஆட்சி செய்யக்கூடிய ஜீவிதத்தில் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ராஜ்யங்களும் அழிந்துவிடும், அந்த ராஜாக்களும் அழிக்கப்படுவார்கள். அது நடந்து ஏறியது என்று வேதம் சொல்லுகிறது. உன்னதமானவருக்கு அந்த கொம்புகளுடைய பணி என்னவென்றால், அந்த ராஜாக்களுடைய பணி என்னவென்றால், உன்னதமானவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அது எவ்வளவு காலம் செல்லும் என்றால், ஏறக்குறைய காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் மட்டும் இருக்கும் என்று சொல்லுகிறார் தானியேல் ஏழு இருபத்தி ஐந்திலே. உன்னதமானவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசுகிற ஒரு அனுபவம். அன்பு பிள்ளைகளை, உன்னதமானவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் அதனுடைய மகிமையை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கத்தக்கதாக அநேக அற்புதங்களையும் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அன்பு பிள்ளைகளே, இந்த வஞ்சகங்கள் எப்படி நடக்கும் என்றால், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய ஜீவிதத்திலே இந்த அற்புதங்கள் நடக்கும் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் மூன்று நான்காவது வசனத்திலே இங்கு பவுல் சொல்லுகிறார், எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டால் ஒழிய அந்த கேட்டின் மகனாகிய அவன் வெளிப்பட மாட்டான். அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். அந்த கொம்பு நான் தான் தேவன் என்று சொல்லாமல் சொல்லுகிறான். தேவனுடைய பிரதிஷ்டை இடத்திலே ஆலயத்தின் சென்று அவன் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவனாயும் தன்னைத்தானே உயர்த்துகிறவனாயும் தேவன் போல தன்னை பாவித்து தன்னை காண்பிக்கிறவனாயும் காணப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த சூழ்நிலை நம்மிலே எப்படி காணப்படுகிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அவன் என்ன செய்வானோ, வானத்தின் கீழெங்கும் உள்ள ராஜாக்களுக்கும் அவன் தன்னை அதிபதியாக நினைக்க அவன் ஆசைப்பட்டான். ஆளுகை பீடத்திலே அவனுக்கு ஒரு தனிப்பட்ட விசேஷித்த வல்லமை கொடுக்கப்பட்டது. அந்த வல்லமையிலே அவன் தன்னை உயர்த்துவனாகவும் தன்னைத்தான் வணங்கக்கூடிய அளவிற்கு தேசத்திலே கட்டளை பிறப்பித்தான். அவன் சொன்ன வார்த்தை இத்தோடே முடிந்தது. தானியேலாகிய நான் என் நினைவுகளால் மிகவும் கலங்கினேன், என் முகம் வேறுபட்டது. இத்தனை காரியத்தை என் மனதிலே வைத்து கொண்டேன். தானியேல் கலங்கின இருதயத்தோடு இருந்தபோது எதிர்பட்ட ஒரு தேவதூதன் அவனுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லும்போது தானியேல் மிகவும் கஷ்டப்பட்டு துக்கப்பட்டார். ஒன்றாகிய ஒரே தேவனையும் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் அறிவதே நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுகிறது. படைத்தவரை வணங்குவதை விட்டுவிட்டு படைக்கப்பட்டவர்களை வணங்கக்கூடிய ஒரு ஆளுகைக்கு தானியேலுடைய சொப்பனம் மாற்றப்பட்டு விட்டது என்று அவன் நினைத்து மிகவும் வருத்தப்படுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய காலங்களில் நாம் தேவனோடு ஜீவிக்கிற இந்த அனுபவம் நம்மை எந்த அளவு பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து நாம் இதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம், தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிற எந்த ராஜ்யமும் இந்த பூமியிலே நிலைத்திருக்க மாட்டாது. அதே போல தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிற யாரும் இந்த பூமியிலே நிலைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லோரும் ஒரு நாள் தள்ளப்படுவார்கள். எப்படி சத்துரு லூசிஃபர் எப்படி வானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டானோ அதே போல எப்படி நேபுகாத்நேச்சார், மேதிய பெர்சிய ராஜா, கிரேட் மகா அலெக்சாண்டர் மற்றும் ரோம ராஜ்யம் அனைத்தும் எப்படி அழிக்கப்பட்டதோ அதே போல இந்த தேவனுக்கு விரோதமாக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்கள் அழிவது நிச்சயம் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தேவனுக்கு விரோதமாக நாம் நம்மை உயர்த்தாதபடி ஆண்டவர் தான் எல்லாருக்கும் பெரியவர், எல்லாவற்றுக்கும் பெரியவர் என்பதை உணர்ந்து அதன்படி செய்ய நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த தானியேல் மூன்றாவது அதிகாரத்தின் பாகத்திலே உமக்கு விரோதமாக செயல்படுகிற எந்த செய்கைகளும் இந்த பூமியிலே நிலைத்திருக்க மாட்டாது என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். அதே போல ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்களும் நீரே மேன்மையுள்ளவர், நீரே மகத்துவமானவர் என்பதை நாங்கள் அறிந்து உம்முடைய மகத்துவத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் அறிந்து ஆராயக்கூடிய வல்லமை எங்களுக்கு தந்து அதன்படி நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு கட்டளையிட என் தேவன் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்மை மேன்மைப்படுத்தாமல் தாழ்மைப்படுத்துகிற குணத்தை நம்மை கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை நடந்த இந்த தானியேல் ஏழாவது அதிகாரம் நமக்கு நல்ல ஒரு பாடத்தை போதித்திருக்கிறது. இதை போல நாளைய தினத்தில் எட்டாவது அதிகாரத்தின் சம்பவங்களை நாம் தியானிப்போம். கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்து மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடத்தில் விடைபெறுகிறது உங்கள் அன்பு போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.